வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கும் வராம தடுக்க நினைக்கிறவங்களுக்கும் ரொம்பவே முக்கியமானது. பழம் சாப்பிட்டா சுகர் அதிகமாயிருமா? டயபெட்டிக்ஸ் இருந்தா பழமே சாப்பிடக்கூடாதா? இப்படி நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கு. ஆனா உண்மை என்னன்னா, சரியான பழத்தை சரியான அளவுல சரியான நேரத்துல சாப்பிடுறோமான்றது தான் முக்கியம். இது தெரிஞ்சா டயபெட்டிஸ் கண்ட்ரோல் ஆகும், சுகர் ஸ்பைக் வராது, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறையும். இந்த வீடியோவை முழுசா பார்த்தாதான் இந்த 10 முக்கியமான பழங்களோட உண்மை உங்களுக்கு புரியும். அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோவையும் பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது apple. An apple a day keeps diabetes away. ஆமாங்க, ஆப்பிள்ல இருக்கிற பெக்டின் ஃபைபர் சர்க்கரைய ரத்தத்துக்குள்ள மெதுவா தான் போக உதவும். ஆப்பிள் சாப்பிட்டா ஃபாஸ்டிங் சுகர் குறையும், இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அதிகரிக்கும், சடனா சுகர் ஸ்பைக் வராது. எப்படி சாப்பிடணும்னா, தோல் உரிக்காம ஒரு மீடியம் சைஸ் ஆப்பிள காலையில இல்லைன்னா ஈவினிங் டைம்ல கூட சாப்பிடலாம். பழமா அப்படியே சாப்பிடுங்க, ஜூஸ் போட்டு குடிக்கவே கூடாது. அடுத்ததா கொய்யா. டயபெட்டிஸ் இருக்கிறவங்க சாப்பிடுறதுக்கு நம்பர் 1 பழம்னா அது கொய்யா தான். கொய்யால ஃபைபர் ரொம்ப அதிகமா இருக்கு, கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அதனால சுகர் லெவல் திடீர்னு உயராது. ஒரு மீடியம் சைஸ் கொய்யாவை உப்பு, மிளகாய், சாட் மசாலா எதுவுமே சேர்க்காம வெறும் கொய்யாவை மட்டும் சாப்பிடுங்க. கூடவே கொய்யா இலை கஷாயம் டயபெட்டிஸ்க்கு சூப்பரான பெனிஃபிட் தரும். அடுத்ததா ஆரஞ்சு. ஆரஞ்சு சாப்பிட்டா சுகர் கூடுமா? கண்டிப்பா இல்லைங்க. ஆரஞ்சுல ஃபைபர், விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னு எல்லாமே இருக்கு. இவையெல்லாம் இன்சுலினை ப்ராப்பரா ஒர்க் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஜூஸா குடிக்க வேண்டாம், முழு பழமா தோலை நீக்கிட்டு சாப்பிடுங்க. அடுத்ததா நாவல் பழம். நாவல் பழம் டயபெட்டிஸுக்கு மருந்து மாதிரி வேலை செய்யும். நாவல் பழத்துல இருக்கிற ஆந்தோசயனின் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கும், பேங்க்ரியாஸை ப்ரொடெக்ட் பண்ணும், சுகர் கண்ட்ரோலா இருக்க ஹெல்ப் பண்ணும். சீசன் டைம்ல 5ல இருந்து 6 பழம் வரைக்குமே நீங்க டெய்லி சாப்பிடலாம். அடுத்ததா ஸ்ட்ராபெரி. இது ஸ்வீட்டா டேஸ்டா இருந்தாலும் இதுல சுகர் ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. இதுல ஃபைபர் அதிகமா இருக்கு, கலோரிஸ் கம்மியா தான் இருக்கு. அதனால பிளட் சுகர் ஸ்பைக் வராது. 5ல இருந்து 6 ஸ்ட்ராபெரி சாப்பிட்டாலே போதும். அடுத்ததா மாங்காய். பழுத்த மாங்காய் இல்லைங்க, கச்சா மாங்காய் தான். கச்சா மாங்காய் தான் டயபெட்டிக்ஸ்க்கு பெஸ்ட். இது மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணும், இன்சுலின் ஆக்ஷனை பெட்டர் ஆக்கும், சுகர் ஐட்டம் சாப்பிடுன்ற ஆசையும் குறையும். சின்ன துண்டு மட்டுமே போதும், உப்பு காரம் அதிகமாக சேர்க்க வேண்டாம். அடுத்ததா பப்பாளி. சரியான அளவுல சாப்பிட்டா சூப்பரான ஃபுட்டு தான் இது. டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும், வெயிட்டை கண்ட்ரோல் செய்யும், சுகர் ஸ்டெடியா இருக்கும். ஒரு கப்புக்கு மேல சாப்பிட வேண்டாம். அடுத்ததா மாதுளை. மாதுளை டயபெட்டிக்ஸ்க்கு பவரான ஃப்ரூட் தான். மாதுளை சாப்பிட்டா இன்சுலின் சென்சிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும், இன்ஃபிளமேஷன் குறையும், ஹார்ட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும். அரை கப்பு விதை மட்டுமே போதும், ஜூஸ் போட்டு குடிக்க வேண்டாம். அடுத்ததா அவகாடோ, இதுல சுகர் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஹெல்தி ஃபேட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறையும், வெயிட் கண்ட்ரோல் ஆகும், ரொம்ப நேரம் வயிறு நிரம்புன ஃபீல் இருக்கும். அடுத்ததா எலுமிச்சை. எலுமிச்சை பழம் சுகர் இல்லாத பெஸ்டான டயபெட்டிக்ஸ் ஃப்ரூட் தான். பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும். லெமன் வாட்டரை சுகர் இல்லாம குடிக்கிறது தான் நல்லது. இந்த பழங்களை சாப்பிட சரியான நேரத்தை பத்தி பார்ப்போம். காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். இல்லைன்னா காலையில சாப்பாட்டுக்கு ஒரு 30 மினிட்ஸ் முன்னாடி நீங்க சாப்பிடலாம். ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸா கூட சாப்பிடலாம். ஆனா லேட் நைட்ல ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிட வேண்டாம். டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ண மருந்து மட்டுமே போதாது. ஃபுட் டிசிப்ளின், அதாவது கரெக்டான ஃப்ரூட்ஸும் டெய்லி கன்சிஸ்டன்சி தான் முக்கியம். இந்த 10 பழங்கள்ல ஏதாவது ஒண்ணு சரியான அளவுல தினமும் சாப்பிட்டா டயபெட்டிஸ் வந்து பயங்கரமா குறையும். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஹெல்த் டிப்ஸுக்காக நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.